நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் அவர்களால் முத்துக்குமாரசுவாமி அகிலகுமாரனுக்கு எதிராக தொடுக்கப்பட்டிருந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை ரத்து செய்யுமாறு முத்துக்குமாரசுவாமி அகிலகுமாரனால் எழுத்தாணி விண்ணப்பம் தாக்கல் செய்யப்பட்டு நேற்றைய தினம் கௌரவ மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. கௌரவ நீதிபதி MD Mohamed Lakbar அவர்கள் நேற்று தினம் விண்ணப்பத்தின் மீது திருப்தியடைந்து அனுமதி அளித்து இடைக்கால தடை நிவாரணம் வழங்கப்பட்டது. அதன் அடிப்படையில் ஜூலை 19ஆம் திகதி வரை குறித்த நீதிமன்ற அவமதிப்புக்கு தொடர்பாக ஏம் சுமந்திரன் அவர்களால் தொடுக்கப்பட்ட வழக்கின் மீதான நடவடிக்கைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கை ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்ட் சி பெரேரா ஆதரித்தார். கே ரவீந்திரன் மற்றும் DW John தாசன் மற்றும் நிபுணி எஸ் கயசிங்க ஆகியோர் மனுதாரர் முத்துக்குமாரசுவாமி அகிலகுமாரன் சார்பில் மன்றில் தோன்றியிருந்தனர். தமிழரசு கட்சியின் தலைவர் மற்றும் ஏனைய பதவிகள் தொடர்பில் திருகோணமலையில் தொடரப்பட்ட வழக்கு தொடர்பாக ஏனைய பத்திரிகைகள் போலவும் சுதந்திரன் பத்திரிகையும் செய்தி வெளியிட்டது. ஆனாலும் குறித்த பத்திரிகைக்கு எதிராக மட்டும் இவ்வாறானதொரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுக்கப்பட்டமை அரசியல் வட்டாரங்களிலும் பலதரப்பட்ட விவாதங்களை உருவாக்கியிருந்தது. அந்த வகையில் இவ்விடைக்கால தடை உத்தரவு அரசியல் வட்டாரத்தில் விசேட கவனத்தை ஈர்த்துள்ளது.